ஹேய் நண்பர்களே, இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஃபன்னான ஒரு கதையை சொல்ல போறோம். ஆம், அது coffee vs tea, யார் சிறந்தவர் ஒரு கலக்கல் கதை கேட்போமா?
எனக்கு தான் சக்தி அதிகம். என்ன குடிக்கிறவங்க கொஞ்ச நேரத்துல அலர்ட் ஆகிடுவாங்க. என்ன எல்லாரும் குடிக்கிறாங்க. நான் தான் காலை நேர ஹீரோ.
ஹீரோ நீயா? எல்லாரும் குடிப்பாங்க, சிறியவர்கள் பெரியவர்கள். எனக்கு தான் ரசிகர்கள் அதிகம். அட பாவமே, நான் தான் மைண்டை காம் பண்ணுவேன். எனக்கு இஞ்சி சுவையும் காடமம் ஸ்மெல்லும் இருக்கும். அதனால் எனக்கு சக்தி அதிகம் என்று குடிப்பார்கள்.
அட சண்டையா? என்னில்லாம நீங்க எப்படி? காஃபிக்கும் டீக்கும் நான் தான் பெஸ்ட் ஃப்ரெண்ட். உங்களோட என்ன டிப் பண்ணி சாப்பிட விரும்புவார்கள்.
சண்டையா? உங்க இருவரும் நான் இல்லாம எப்படி ருசியா இருப்பீங்க? நாம் எல்லோரும் சேர்ந்தால்தான் மகிழ்ச்சி. சண்டை வேண்டாம். நாம எல்லோரும் ஒன்றாக சேர்ந்தாதான் எல்லாருக்கும் ருசி தருவோம்.
ஆம், உண்மைதான். காஃபிக்கும் டீக்கும் மில்க் இல்லாம எப்படி?
அம்மா, நான் காஃபி குடிக்கலாமா இல்ல டீ குடிக்கலாமா? எது நல்லதாம்மா? எதுவும் பெட்டர் இல்ல பாப்பா. ஒவ்வொருவருக்கும் தனி ருசி. காஃபிக்கென்று தனி ருசி, டீக்கும் தனி ருசி. யாருக்கு எது பிடிக்குமோ அதை குடிப்பார்கள்.
டீ நான் தான் பெஸ்ட்னு நினைச்சேன். ஆனா எல்லாருக்கும் வேற வேற டேஸ்ட்.
சரி காஃபி, காமனா நம்ம ஒரு தியங் பெஸ்ட். நாம் எல்லோரையும் மகிழ்ச்சியாக்குறது.
அப்ப காஃபியும் டேயும் புரிஞ்சுகிட்டாங்க, நம்மள இருவரையும் மக்கள் ரொம்ப ரொம்ப லவ் பண்றாங்கன்னு.
ஒவ்வொருவருக்கும் தனித்த தன்மை, தனி அழகு இருக்கிறது. யார் சிறந்தவர் என்பதை போட்டி போட்டு பார்த்து அறிய வேண்டியதில்லை. நம்மை நாமே நல்லவர்களாக இருப்பதுதான் மிக முக்கியம். மேலும் இது போன்ற கதைகள் பிடித்திருந்தால் மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு கதையில் சந்திப்போம். வணக்கம், நன்றி.